நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மும்பையைச் சேர்ந்த பாரதி ஷன்பாக். மும்பை துறைமுகத்தில் தலைமை மருத்துவ அதிகாரியாக பணியாற்றினேன். 27 ஆண்டுகளாக தர்மத்தில் இருந்து பல்வேறு செயல்முறைகளில் கலந்து கொண்டு சேவை செய்வதன் மூலம் எனது உள்நிலை மிகப்பெரிய மாற்றத்திற்கு உள்ளாகியது. முன்பு நான் நிறைய உணர்ச்சி ரீதியான மன வலிகளால் பாதிக்கப்பட்டேன். ஆனால் இப்போது வலிகள் என்னை எளிதாக கடந்து செல்கின்றன அல்லது எனக்கு எந்த காயமும் ஏற்படுவதில்லை. பிரகாசமான காலை சூரியனை பார்ப்பது, பறவைகளின் கீச்சிடலை கேட்பது அல்லது அந்த தருணத்தை அனுபவிப்பது போன்ற எளிய விஷயங்களில் நான் மிகுந்த மகிழ்ச்சியை காண்கிறேன். மற்றவர்களின் வலியையும் நான் ஆழமாக உணர்கிறேன். சில சமயங்களில் டிவி பார்க்கும்போது கூட மக்களின் துன்பத்தை என்னால் உணர முடிகிறது. ஸ்ரீ பரம்ஜோதி என்னை வழிநடத்திய மானவ சேவை மூலம் இரக்க சுவாபத்தை என்னுள் காண ஆரம்பித்தேன். பின்தங்கிய குழந்தைகள் மீதான எனது அன்பு மிகப்பெரிய அளவில் வளர்ந்துள்ளது. அவர்களுடைய அத்தியாவசிய வசதிகளுக்கு அப்பால் அவர்களுக்கு உண்மையிலேயே தேவைப்படுவது அன்புதான் என்பதை உணர்ந்தேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருளால் நான் பெற்ற அதே நிபந்தனையற்ற அன்பை அவர்களுடன் பகிர்ந்து கொள்ள முடிகிறது. சேவை என்பது மக்கள் மீதான எனது பார்வையையும் விரிவுபடுத்தியுள்ளது. நான் மற்றவர்களை எடை போட்டு அவர்களை மாற்ற முயற்சித்தேன். ஆனால் இப்போது ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த வடிவமைப்புகளில் இருந்து செயல்படுகிறார்கள் என்பதை நான் காண்கிறேன். இது வாழ்க்கையை ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையின் ஓட்டத்துடன் இயைந்து செல்ல உதவுகிறது. அனுபவங்களை சார்ந்து வாழ்வதற்கு பதிலாக நான் இப்போது வாழ்க்கையின் ஓட்டத்துடன் சிரமமின்றி நகர்த்துகிறேன். சூழ்நிலைகள் எழும்போது இயற்கையாகவும் பொருத்தமானதாகவும் நான் பதிலளிக்கிறேன். எனது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் கூட என் கணவர் வயது காரணமாக குழந்தைத்தனமாக மாறிவிட்டார். முன்பு நான் இதை மதிப்பிட்டிருப்பேன். ஆனால் இப்போது எந்த தீர்ப்பும் இல்லாமல் அவரது அப்பாவித்தனத்தை நான் அனுபவிக்கிறேன். மோதல்கள் எதுவும் இல்லாததால் அல்லது சில நேரங்களில் குறைவாக இருப்பதால் எனக்குள் ஒரு நிலையான ஆற்றல் எழுச்சி உள்ளது. மேலும் என்னை சுற்றியுள்ள மக்கள் நான் வெளிப்படுத்தும் ஆற்றலை பார்த்து அடிக்கடி ஆச்சரியப்படுகிறார்கள். எனக்கு நடைமுறை பயங்கள் மட்டுமே உள்ளன. மேலும் எந்த உளவியல் பயங்களும் இல்லை. இந்த முழுமையான அமைதி நிலை ஸ்ரீ பரம்ஜோதி எனக்களித்த விலைமதிப்பற்ற பரிசு. அன்பும் பக்தியும் நிறைந்த என் இதயத்துடன் Sri Paramjyothi பகவதி பகவானின் தெய்வீக தாமரை பாதங்களை வணங்குகிறேன். எனது கடைசி மூச்சு வரை தெய்வீக அருளுடன் எனது சேவை தொடரும். எப்போதும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் தாமரை பாதங்களில்.